Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ராகி ரொட்டி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான இந்த ரொட்டியை நம்ம டெய்லி சாப்பிடலாம். டின்னருக்காகட்டும் இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் ரெண்டே ரெண்டு ரொட்டி சாப்பிட்டாவே போதும், நமக்கு நிறைய எனர்ஜி கூடும். குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்க அவ்வளோவா விரும்பாது, அவங்களுக்கு வேறு விதமாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் பெரியவர்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எதில் வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாங்க. சட்னி, நான் குருமா செஞ்சுருந்தேன் இன்றைக்கி, அதனால் குருமா வச்சு இன்றைக்கி ராகி ரொட்டி ரெண்டு டின்னருக்காக செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. உடல் நிலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நான் iron content எனக்கு தேவைப்பட்டுச்சுங்கிறதுனால நான் டெய்லி ரெண்டு ராகி ரொட்டி சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இத்தனை தாங்க, வேறு எதுவுமே இல்லை. கேரட் கூட போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் வெ வெங்காயமும் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை மட்டுமே தான் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கலந்துட்டு பிறகு தண்ணி கொஞ்சம் கலந்து நம்ம பிசைஞ்சு விட்டுறணும். உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு ஒரு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டோங்க. நான் ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். எனக்கு பட்டர் பேப்பர் இருந்தது, அதனால் எடுத்துட்டேன். கையில் கூட தட்டலாங்க. இருந்தால் இதில் பட்டர் பேப்பரில் தட்டினோம்னா அந்த வெள்ளை படிவம் வராது. ரொட்டி மேலே ஒரு வெள்ளை படிவம் வரும் இல்லைங்களா, அது வரவே வராது. அதனால் நான் இதில் செஞ்சுக்கிறேன். கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும். அதனால தான் நான் இந்த பட்டர் பேப்பரை சூஸ் பண்ணேன். வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில் நீங்கள் தட்டிக்கிங்க. இப்போ கொஞ்சம் மெலிசாக வரணுங்கிறதுக்காக தான் நான் இது எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அப்படியே கல்லில் போட்டு எடுத்துடலாம். நம்ம சுட்டால் ரொம்ப மெலிசாக இருக்கும். கொஞ்சம் நம்ம கையிலேயே நம்ம தட்டி தட்டினோம்னா கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். சூடு வேறு நமக்கு கையில் பொறுக்காது. அதனால் இது மாதிரி நான் செஞ்சேன். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி நான் சுட்டாச்சுங்க. இந்த சிம்பிளான இந்த ராகி ரொட்டியில் அவ்வளோ எனர்ஜி இருக்கும். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கலந்து செஞ்சோம்னா அவ்வளவும் நல்லது. இன்னும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும். இன்னொரு ராகி ரொட்டியும் நான் செஞ்சுக்கிறேங்க. அதை வந்து தவாலேயே அப்படியே டைரெக்டாகவே போட்டு அதை பட்டர் பேப்பர் ப்ரெஸ் பண்ணி செஞ்சிடுறேன். நம்ம வெறுமனே கூட செஞ்சுக்கலாம். நான் இது இருக்குதுங்கிறதால நான் இதை எடுத்து தட்டியாச்சுங்க. அவ்வளோதாங்க, ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது இது. நம்ம டெய்லி கொஞ்சம் சாப்பிட்டாவே, ரெண்டு சாப்பிட்டாவே போதுங்க, நமக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதில் இதுலேருந்து நமக்கு கிடைச்சிரும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.